விரிவான செய்திகள். வத்திக்கான் புனித பேதுருவானவர் பெருங்கோவிலில் இம்மாதம் 24ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனித கதவு திறந்து வைக்கப்பட்டு ஜூபிலி ஆண்டு ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் அது குறித்த தயாரிப்பு திருச்சடங்கு கடந்த 2ஆம் திகதி திங்கட்கிழமை அங்கு நடைபெற்றது. பெருங்கோவிலில் தலைமை பீட பணியாளர் கர்தினால் மௌரோ கேம்பித்தி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இத்திருச்சடங்கில் பெருங்கோவிலுக்குள் அமைக்கப்பட்டிருந்த புனித கதவை மூடும் சுவர் அகற்றப்பட்டு கடந்த ஜூபிலி ஆண்டில் நிறைவில் பதிக்கப்பட்ட உலோகப்பட்டி திறக்கப்பட்டு திருச்சடங்குகள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வுலோகப்பட்டிக்குள் புனித கதவின் திறவுகோல், கைப்பிடிகள், அது மூடப்பட்டதை ஆவணப்படுத்தும் காகிதத்தோல், 4 தங்க செங்கற்கள் மற்றும் திருத்தந்தையர்களான பிரான்சிஸ், 16ஆம் பெனடிக்ட் மற்றும் 2ஆம் ஜோவான் போல் ஆகியோரின் ஆளுமை பணிக்கால குறிப்புகள், பதக்கங்கள் போன்றவை உள்ளடக்கப்பட்டிருந்தன. இத்திருச்சடங்கில் நற்செய்தி அறிவிப்பு திருப்பீடத்துறையின் தலைவர் பேராயர் ரீனோ பிசிகெல்லா, பாப்புரை வழிபாட்டு விழாக்களின் தலைவர் பேராயர் டியேகோ ரவெல்லி ஆகியோர் கலந்து கொண்டதுடன் அவர்கள் ரிகானிட்டியோ எனும் தயாரிப்பு நிகழ்விலிருந்து ஆவணங்கள் மற்றும் பொருட்களை பெற்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களிடம் ஒப்படைத்தனர்.